பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை பிரச்சனைகள், ஆண்களுக்கு ஏற்படும் விந்தணு குறைபாடுகளை சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க Ethnic Health Care Natural Fertility Centre. Call
Nine six triple zero triple zero three seven.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணம் முற்றவெளி இசை நிகழ்ச்சியில் ஒருவர் கைது. கிளப் வசந்தவின் படுகொலைக்கான காரணம் வெளியானது. முல்லைத்தீவில் கண்ணிவெடி அகற்றும் பணிகளை பார்வையிட்டு அமெரிக்க தூதரக அதிகாரிகள். திருகோணமலைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள பந்துல குணவர்த்தன. ஜாலில் எண்பத்தி ஏழு கிலோ கேரள கஞ்சா மீட்பு. கெஹலியவின் விளக்கமறியல் காலம் நீடிப்பு. சுரேந்திர வசந்த பிரேராவின் இறுதிக்கிரியைகள் தொடர்பில் வெளியான தகவல். யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணித்த பேருந்தில் வாள்வெட்டு, இருவர் வைத்தியசாலையில் அனுமதி. கனடாவில் தமிழர் ஒருவர் சுட்டுக்கொலை, தீவிர விசாரணையில் போலீசார்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் முற்றவெளி திறந்தவெளி அரங்கில் இடம்பெறுகின்ற இசை நிகழ்ச்சியில் நபர் ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இளைஞர் விவகார அமைச்சு மற்றும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் ஏற்பாட்டில் பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சியொன்று நேற்றிரவு இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இந்த நிகழ்வில் தென்னிந்திய பாடகர் ஹாரிஸ், சூப்பர் சிங்கர் புகழ் ரம்யா, ரேஷ்மா, சௌந்தர்யா, செந்தில்தாஸ் உள்ளிட்ட நட்சத்திரங்கள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த நிகழ்வில் குழப்பம் விளைவித்ததாக தெரிவித்து ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மகந்துரே மதுசை கைது செய்ய பாதுகாப்பு படையினருக்கு தகவல் வழங்கிய முதல் நபராக கிளப் வசந்த கொல்லப்பட்டதாக கஞ்சிப்பானை இம்ரான் தெரிவித்துள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மதுஸ் தொடர்பில் விசாரணை நடாத்திய கொழும்பு குற்றப்பிரிவு மற்றும் மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகளும் கொல்லப்படுவார்கள் என கஞ்சிப்பானி இம்ரான் கூறியதாகவும் கூறப்படுகின்றது. இதன்படி போலீஸ் மா அதிபர் தேஸ்பந்து தென்னக்கோனின் பணிப்புரையின் பேரில் போலீஸ் தலைமையகம் இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதுரகிரியில் சுட்டுக் கொல்லப்பட்ட கிளப் வசந்தவின் சடலம் பொருளையில் உள்ள ஜெயரத்ன மலர்ச்சாலையில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் மலர்ச்சாலைக்கு மீண்டும் அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அதுரகிரிய பிரதேசத்தில் கடந்த எட்டாம் திகதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த உள்ளிட்ட மேலும் ஒருவர் உயிரிழந்திருந்ததுடன் கிளப் வசந்தவின் மனைவி மற்றும் பாடகி சுஜீவா உள்ளிட்ட சிலர் படுகாயமடைந்திருந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்ட சந்தேக நபர்கள் நாட்டை விட்டு தப்பிச் செல்வதை தடுக்க விமான நிலையங்கள் மற்றும் பிற இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை சுரேந்திர வசந்த பெரேராவின் இறுதிக்கிரியைகள் இன்று பதிமூன்றாம் திகதி மேற்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் அம்பகாமம் பகுதியில் கண்ணிவெடி அகற்றும் பணிகளை அமெரிக்க தூதரக அதிகாரிகள் பார்வையிட்டுள்ளனர். குறித்த விஜயமானது நேற்று பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இதன்போது வெடிபொருள் அகற்றில் இருக்கின்ற நெருக்கடி நிலைமைகள் தொடர்பில் கிளிநொச்சியில் வைத்து கலந்துரையாடியுள்ளனர். மேலும் முல்லைத்தீவு அம்பலகாமம் பகுதியில் கண்ணிவெடி அகற்றும் பகுதிகளைச் சென்று பார்வையிட்டு அதன் நிலைமைகள் தொடர்பில் கிளிநொச்சியில் அமைந்துள்ள டாஸ் நிறுவனத்தின் அலுவலகத்தில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்திக்கான மக்கள் சந்திப்பு வேலை திட்டத்தின் கீழ் திருகோணமலையில் இடம்பெற்ற கூட்டத்திற்கு நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தன பிரதமாதிதியாக கலந்து கொண்டுள்ளார். குறித்த நிகழ்வானது திருகோணமலை மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நேற்று பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது வீதி அபிவிருத்தி உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளன. அத்துடன் அமைச்சர் பந்துல குணவர்த்தன இலங்கை போக்குவரத்து சபையின் திருகோணமலை சாலைக்கு சென்று அங்கு நிலவும் குறைபாடுகள் தொடர்பிலும் கேட்டறிந்து கொண்டுள்ளார். மேலும் இந்த கலந்துரையாடலில் கிராமிய வீதி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன், திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கபிலனுவன் அத்துக்கோரள, அமைச்சின் செயலாளர், பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியிலுள்ள வீடொன்றில் போலீசாரால் நடாத்தப்பட்ட சோதனையில் எண்பத்தி ஏழு கிலோ கேரள கஞ்சா சாவகச்சேரி போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டு ஏழு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் காரொன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சூரிய பண்டாரவின் வழிகாட்டலில் சாவகச்சேரி போலீசாரால் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சங்குப்பட்டி பாலத்தில் போலீசார் நடாத்திய சோதனையின் போது காருக்குள் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐநூறு கிராம் கேரள கஞ்சாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையில் கடமையாற்றும் வவுனியாவைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதானவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது கொடிகாமத்தில் வசிக்கும் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர் ஒருவரே தனக்கு கஞ்சா விநியோகம் செய்ததாக சந்தேக நபர் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து கொடிகாமத்தில் உள்ள வீடொன்றில் நேற்று அதிகாலை மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது அங்கிருந்து எண்பத்தி ஏழு தசம் அறுபத்தி ஏழு கிலோகிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. அத்துடன் அங்கிருந்து சந்தேக நபர் தப்பியோடிய நிலையில் வீட்டிலிருந்த சந்தேக நபரின் தாயார் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் கைதான இருவரும் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் இருவரையும் ஏழு நாட்கள் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதுடன் தப்பியோடிய சந்தேக நபரை கைது செய்யும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி வரையில் கெஹலியவின் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய உள்ளிட்ட ஏழு சந்தேக நபர்களுக்கு இவ்வாறு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் மாளிகாகந்த நீதிமன்றில் நேற்றைய தினம் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சில் இடம்பெற்ற பாரிய மோசடிகள் தொடர்பில் கெஹலிய உள்ளிட்டவர்கள் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
அதுருகிரிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கொல்லப்பட்ட பிரபல வர்த்தகரான கிளப் வசந்த என்ற சுரேந்திர வசந்த பெரேராவின் இறுதிக்கிரியைகள் இன்று பதிமூன்றாம் தேதி மேற்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதற்கமைய இன்று நான்கு முப்பது மணிக்கு பொரளை பொது மயானத்தில் தகனம் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுருகிரிய பிரதேசத்தில் கடந்த எட்டாம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த உள்ளிட்ட மேலும் ஒருவர் உயிரிழந்திருந்ததுடன் கிளப் வசந்தவின் மனைவி மற்றும் பாடகி சுஜீவா உள்ளிட்ட சிலர் படுகாயமடைந்திருந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சந்தேக நபர்கள் மன்னாரிலிருந்து படகு மூலம் இந்தியாவிற்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் மன்னாரில் பல இடங்களில் பாதுகாப்பு படையினர் சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சந்தேக நபர்கள் நாட்டை விட்டு தப்பிச் செல்வதை தடுக்க விமான நிலையங்கள் மற்றும் பிற இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் மன்னாரிலிருந்து மீன்பிடி படகுகளில் மீன்பிடி அடையாள அட்டை இல்லாமல் பயணிப்பவர்களை கடற்படை, கடலோர காவற்படை மற்றும் கடற்றொழில் பரிசோதகர்கள் உன்னிப்பாக அவதானித்து வருவதாக அந்த அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் பேருந்தில் பயணித்த இருவர் பேருந்து சாரதி மீதும் பயணியொருவர் மீதும் வாள்வெட்டு தாக்குதலை நடாத்தியுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இது யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. எனினும் வாள்வெட்டு தாக்குதலில் ஈடுபட்ட இருவரும் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், ஏனையின் வீதியில் சிந்துபாத்தி மயானத்திற்கு முன்பாக கொடிகாமத்திலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த தனியார் பேருந்திலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கைதடி பகுதியில் பேருந்தில் ஏறிய இருவர் அரியாலையில் இறங்கிய போது நடத்துனருடன் முரண்பட்டுள்ளார். இதில் நியாயம் கேட்கச் சென்ற சாரதி மற்றும் பயணி மீதே வாள்வெட்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் காயமடைந்த இருவரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கனடாவில் தமிழர் ஒருவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்டுள்ளதாக டொரண்டோ போலீசார் தெரிவித்துள்ளனர். சில தினங்களுக்கு முன்னர் ஸ்காப்ரோவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் அவர் கொல்லப்பட்டுள்ளார். பிகரிங் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான சுலெக்சன் செல்வசிங்கம் என்பவரே சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் ஸ்காப்ரோவின் வோர்டன் அவென்யூவில் அமைந்துள்ள எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் பின்னர் உயிரிழந்ததாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.
பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை பிரச்சனைகள், ஆண்களுக்கு ஏற்படும் விந்தணு குறைபாடுகளை சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க Ethnic Health Care natural fertility centre. Call.
Nine six triple zero triple zero three seven.